காதலிக்கணும், நிச்சயதார்த்தமும் பண்ணிக்கணும், ஆனா கல்யாணத்தை நிறுத்திடணும். இப்போ இது என்ன புது ட்ரெண்டா? ஸ்மிருதி மந்தனாவோட கதை உங்க எல்லாருக்குமே தெரியும். பெரிய கிரவுண்ட்ல முட்டி போட்டுலாம் பையன் ப்ரப்போஸ் பண்ணா, ஆனா எந்த பிரயோஜனமும் இல்ல. ஸ்மிருதி மந்தனாவோட கல்யாணம் செம கிராண்டா நடக்க பிளான் பண்ணியிருந்தாங்க. அதோட போட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே லீக் ஆச்சு. கடைசி நேரத்துல ஸ்மிருதி மந்தனா கல்யாணம் பண்ணிக்க இருந்த பையன் அவங்கள ஏமாத்திட்டான்னு தெரிஞ்சதும் ஸ்மிருதி கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க. இந்த வகையில நம்ம tamil சினிமா நிவேதா பெத்துராஜோ இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. கல்யாண வயசை தாண்டியும் சிங்கிளாவே சுத்திட்டு இருந்தாங்க நிவேதா பெத்துராஜ். சில மாசங்களுக்கு முன்னாடி தன்னோட காதலரோட போட்டோவை சோசியல் மீடியால அப்லோட் பண்ணி தங்களுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு அப்படின்னு அறிவிச்சாங்க. சரி, அடுத்தது கல்யாணம் தானே, கல்யாண டேட் எப்போ மேடம் அப்படின்னு நிவேதா பெத்துராஜோட ஃபேன்ஸ்லாம் கமெண்ட்ஸ்ல சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில நிவேதா பெத்துராஜ் இன்ஸ்டால தன்னோட லவ்வர் கூட எடுத்த எல்லா போட்டோஸையும் டெலீட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்களோட லவ்வரை அன்ஃபாலோவும் பண்ணிட்டாங்க. ஸ்மிருதி மந்தனாவோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சோ அதே தான் இங்கேயும் நடக்குது. அவங்களும் எல்லா போட்டோவையும் டெலீட் பண்ணாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்ஃபாலோவும் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ நிவேதா பெத்துராஜு தன்னோட லவ்வரை அப்படிதான் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க தரப்புல இருந்து இன்னும் எதுவும் சொல்லப்படல. ஆனா கல்யாணம் நடக்குமா அப்படின்னா டவுட்டு தான்.